ஏழை எளிய மக்களுக்கு பணத்தை வாரி வாரி வழங்கியது மட்டுமில்லாமல் நிறைய ஏழை குழந்தைகளுடைய படிப்பு மற்றும் பலருடைய நோய்கள் குணமாவதற்கு காரணமாக பல உதவிகளையும் தொடர்ச்சியாக செய்து வரக்கூடிய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த வாமதேவன் அவர்களுக்கு இப்பொழுது இலங்கை சட்டம் பாய்ந்திருக்கின்றது. கடந்த வாரம் தியாகி அறக்கட்டளையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய வாமதேவன் தியாகேந்திரன் அவர்கள் நிறைய மக்களுக்கு பணத்தை வாரி வழங்கி கொடுத்த சந்தர்ப்பத்தில் அந்த வீதியில் நிறைய சனநடமாட்டம் மற்றும் வீதி போக்குவரத்தில் பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட்டன. எனவே இதனை கட்டுப்படுத்துவதற்காக இராணுவத்தினரும் போலீசாரும் கடமையில் ஈடுபட்டிருந்தனர். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு கட்டத்தில் தியாகேந்திரன் அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு தன்னுடைய சட்டை பையில் இருந்த பல ஆயிரம் பெறுமதியான 5000 நோட்டுகளை எடுத்து தன்னுடைய காலால் எடுத்து மிதித்திருந்த காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் தீயாக பரவியிருந்தன. எனவே அதனைத் தொடர்ந்து இப்பொழுது இலங்கை சட்டம் அவர் மீது பாய்ந்திருக்கின்றது. யாழ்ப்பாணத்துக்கு பொறுப்பான போலீஸ் அத்தியட்சகர் ஜெகத் விசாந்த தலைமையில் அவர் மீது விசாரணை முன்னெடுக்கப்பட்டிருந்தது கடந்த சனிக்கிழமை. அதனைத் தொடர்ந்து அவர்களுடைய இரண்டாம் கட்ட விசாரணையானது நாளை தினம் திங்கட்கிழமை 24ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் இடம்பெற உள்ளது. எனவே அவருடைய முதல் கட்ட விசாரணையானது கொழும்புக்கு அனுப்பப்பட்டிருந்த அந்த சூழ்நிலையில் இரண்டாம் கட்ட விசாரணைக்கு அவர் அழைக்கப்பட்டுள்ளார். எனவே இந்த செயற்பாடானது சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையையும் உலகளாவிய ரீதியில் பல கேள்விக்குறிகளையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே காசு என்பது சிலருக்கு மிகப்பெரிய ஒரு பெருமதியான பொருளாக, மிகப்பெரிய ஒரு விடயமாக பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் அவர் காசை போட்டு மிதித்தனானது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவேதான் இப்பொழுது அவர் மீது யாழ்ப்பாணத்தை நீதிமன்றம் வரைக்கும் இந்த பிரச்சனை சென்றிருப்பதாக பேசப்படுகின்றது. மேலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தன்னை சந்திப்பதற்காக யாழ்ப்பாணத்துக்கு எதிர்வரும் 24ஆம் தேதி, அதாவது நாளைய தினம் திங்கட்கிழமை வர இருக்கின்றார் என்பதாகவும் ஒரு நேர்காணலை வழங்கியிருந்தார். எனவே அது குறித்தும் இப்பொழுது அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. எனவே அவர் சொல்வதெல்லாம் உண்மையா இல்லை என்று சொன்னால் அவர் கட்டுக்கதைகளை விடுகின்றாரா என்பதை பல வகையிலும் பலரும் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே தான் 24ஆம் தேதி இடம்பெறக்கூடிய இரண்டாம் கட்ட விசாரணையின் பொழுது இவர் செய்ததற்கான அந்த குற்றத்திற்கான அவருக்கான தண்டனையா பிரச்சனையா இல்லை என்று சொன்னால் அவர் அறிவுறுத்தப்படுவாரா என்பதுதான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
4ஆம் தேதி வர போறார்.
எங்க டிசிடி வர போறாரா?
என்ன சந்திக்க தான் வர போறார்.
ஆ, அதுக்காக வாரர் அங்க இருந்தீங்க எனக்கு.
வந்து போட்டு என்ன சந்திக்கிறதுக்கு வாரார்.
ம்.
போன முறை பிரைம் மினிஸ்டர் இருக்கைக்கு வந்தவர் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
இப்போ பிரசிடெண்ட்டாக இருக்கைக்கு வாரார். என்ன நான் அழையா விருந்துக்கு போக மாட்டேன். அவர் அழைச்சா தான் போவேன். இந்த வந்து நிற்க அவர் கூப்பிடல, நான் போயில்லை.
உங்களை மதிச்சாதான் நீங்க மதிப்பீங்களா? அப்படியே மதியாத தலைவாத மிதியாதே அது மாதிரி தான் இருக்கிறார். உண்மையாவே நல்ல நான் வாழ்த்துக்கள் ஐயா. இப்ப சொல்றாக்கள் சொல்லிட்டே தான் இருப்பினோம். அந்த இடத்துல இருப்பின கட்டாயமாவே.
கணக்கில் எடுக்காதீங்க அம்மா, நான் ஒருத்தரையும் கணக்கில் எடுக்க மாட்டேன்.
ம்.
எனக்கு ஒரே கவலை, மண்டைக்கு கொடுக்க இல்லை காசுண்டு. எவ்வளோ காசு மிஞ்சி போச்சு அம்மா. இங்கே பாருங்கோ, இதெல்லாம் இங்கே என்ன ராகுமார் இங்கே அப்போ பார்த்து பார்த்து எடுத்து உள்ளுக்கடுங்க. இந்த வாரம் நான் வாரேன். இங்கே பாருங்கம்மா, இதெல்லாம் என்ன? இங்கே பாருங்கோ.
ஏன் ஐயா காசை காலில் விழுக்கிறீங்க?
அதை யூஸ் பண்றதுல நம்ம காசு என்ன விட இவ்வளோ கோடி வச்சிருக்கிறாங்க தெரியுமா?
அதனால லக்ஷ்மி இல்ல.
லக்ஷ்மி காசு காசா அதுல லக்ஷ்மி அவங்களுக்கு லக்ஷ்மியா தெரியுதா? நானம்மா ஒருத்தரையும் கும்பிடு, இந்த பைரவர் வச்சிருக்கிறேன், பைரவரை கும்பிட மாட்டேன் தெரியுமா உங்களுக்கு? யாரை கும்பிடுவோம் தெரியுமா? ஏலாத பிள்ளைன்ற ஒரு தாய் இருந்தால் அந்த தாயை தான் கும்பிடுவேன். எப்படி கஷ்டப்படும் அந்த தாய் அந்த பிள்ளையை வச்சு பார்க்கறதுக்கு. நான் கடைசி வரைக்கும் பைரவர் குடும்பம் இன்று விடியெழும்பி கூட கும்பிடையில. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் பண்ணி ஒரு ஆளை மயங்கி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி கொண்டு போய் அப்படி ஒன்றும் செய்யாத, அப்படி செய்யாமல் இருந்தால் போதும் எனக்கு. இல்லாட்டி நான் பைரவரை கும்பிட மாட்டேன்னு சொல்லி போடுவேன். சண்டை பிடிச்சி தான் பைரவர்.
சரி இருங்க, நான் எடுத்து தரேன்.
உங்களுடைய சேவை இந்த நாட்டுக்கு பல்வேறு விடயங்களில் உதவிகரமாக இருக்க வேண்டும்.